Hello friends, welcome to newstamilonline. குளிர்காலம் ஆரம்பிச்சாலே பலவிதமான உடல் குறைபாடுகள் ஏற்படுறது சாதாரணமான ஒரு விஷயம். குறிப்பா காதுகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகளை சரி செய்ய பல வழிகளை நம்ம முயற்சி செய்யறோம். பெரும்பாலும் காதுகள்ல ஏற்படக்கூடிய தொற்றுகள் எல்லாமே குறிப்பா குளிர்காலங்கள்ல நம்மளோட உடல்ல மற்ற பகுதிகளில் இருந்து பக்க விளைவுகளால உருவாகுது. இருமல், காய்ச்சல், சுவாச பாதிப்புகள் அல்லது ஒவ்வாமைனால காதுகளோட உட்பகுதியில அலர்ஜி உருவாகுது. இதன் விளைவாதான் காதுகள் பாதிக்கப்படுது. இதையெல்லாம் எதனால ஏற்படுது, இதையெல்லாம் எப்படி தடுக்கிறது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். காதுகள்ல நோய் தொற்று ஏற்பட்டா அதை பல அறிகுறிகள் மூலம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். காதுல வலி அல்லது அசௌகரியமா உணர்றது, கேட்கும் திறனை இழக்கிறது, லேசான தலைவலி, குமட்டல், வயிற்றுப்போக்கு, இது எல்லாமே அதுக்கான எச்சரிக்கையா. இந்த அறிகுறிகளை மனதுல வைத்து உடனடியா நடவடிக்கை எடுத்தா காதுகள்ல நோய் தொற்று ஆழமா வராம தடுக்க முடியும். முன்னெச்சரிக்கை எடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமானது. காதுகள் சின்ன வெற்றிடங்களாக மட்டும் இல்லாம உடலோட முக்கியமான இரத்த ஓட்டங்கள் மூலமா செயல்படக்கூடிய உறுப்புகளாகவும் இருக்குது. இந்த இரத்த ஓட்டம் காதுகள்ல உள்ள ஈஸ்டேசியன் குழாய், செவிப்பறை மற்றும் சின்ன எலும்புகளுக்கு இரத்தத்தை வேகமா அளிக்குது. இந்த செயல்பாடை நம்ம சீரா வச்சிருக்கிறதுக்காக நம்மளோட நாசி பகுதியை எப்பவுமே நம்ம சுத்தமா வச்சிருக்கணும். நாசி வழியில உள்ள மாசுக்களை அகற்றுறதுக்கு தினசரி நாசோஃபார்னஸ் பகுதியில எச்சில் உற்பத்தி நடக்குது. இதனால காதுகள்ல தொற்று ஏற்படாம பாதுகாக்க முடியுது. நாசியை சுத்தமா வைத்துக் கொள்றதுக்கு காதுகள்ல தொற்று ஏற்படுறதுக்கான வாய்ப்பையும் குறைக்கும். இதுக்காக நம்ம மூக்கை அடிக்கடி சுத்தமா வைத்துக் கொள்ளணும். பொதுவா குளிர்காலங்கள்ல காய்ச்சல், சளி போன்றவை ஏற்படும். இதனால காதுகள்ல நோய் தொற்று ஏற்படும் வாய்ப்பு அதிகமா இருக்கும். குளிர்காலங்கள்ல வெளியே அதிகமா சுற்றி பார்க்காமல் இருப்பது கிருமிகள் நம்மை தாக்காமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு வழி. குளிர்காலங்கள்ல அதிக அளவுல ஏற்படக்கூடிய இன்னொரு பிரச்சனை அலர்ஜி. இது காதுகள்லையும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஃப்ளோனஸ், நாசோனெக்ஸ் போன்ற மருந்துகளை பயன்படுத்துவதன் மூலமா இந்த அலர்ஜிகளையும் கட்டுப்படுத்த முடியும். இதனால காதுகள்ல மோசமான வலி மற்றும் தொற்றுகள் ஏற்படாமல் தடுக்க முடியும். காதுகளை எப்போதுமே வறட்சி நிலையில வைத்திருக்கிறதும் ரொம்பவே அவசியமான ஒரு விஷயம். குறிப்பா குளிப்பதுக்கு அப்புறமா காதுகள்ல நீர் போகாமலும் பார்த்து கொள்ளணும். அப்படி நீர் போயிடுச்சுன்னா அதை உடனே துடைக்கணும். இல்ல அப்படின்னா அந்த நீரே காதுகள்ல தொற்றுகள் உருவாகிறதுக்கும் வழிவகுக்கும். காதுகள்ல உள்ள ரத்த ஓட்டம் மந்தமா இருந்தா கேட்கும் திறன்ல மாற்றம் ஏற்படும். குறிப்பா மலை பிரதேசங்கள் அல்லது குளிரான பகுதிகளில் அதிக உயரம் மற்றும் குளிர் காரணமா காதுகள் அடைப்பது போன்ற உணர்வு ஏற்படும். அதுக்கு காரணம் காதுகள்ல மெழுகு மாதிரிப்பட்ட அழுக்குகள் அடைகிறதுனால தான். இதை நம்ம முறைப்படி சுத்தம் செய்யல அப்படின்னா இந்த மெழுகு போன்ற அழுக்குகள் அதிகமாகி நம்மளோட கேட்கும் திறனையும் பாதிக்கும். நீங்களே உங்களோட காதுகளை சுத்தப்படுத்துறது பாதுகாப்பானது கிடையாது. ஒரு தகுந்த ENT மருத்துவரை அணுகி காதுகளை சுத்தப்படுத்துறது ரொம்பவே நல்லது. காதுகள் அடைப்பது போல தெரிஞ்சதுன்னா அதனை அலட்சியம் பண்ணாம உடனடியா சிகிச்சை பெற்றா தொற்றுகளை தடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். பனிக்காலங்கள்ல பாக்டீரியா மற்றும் வைரஸ் போன்ற நுண்ணுயிரிகள் அதிகமா வளரக்கூடிய சூழல் உருவாகுது. இதனால காதுகள்ல நோய் தொற்று ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள், குறிப்பா 40 வயதுக்கு மேல உள்ள பெண்கள் இந்த பாதிப்புல அதிகமா ஆளாகிறாங்க. காதுகள்ல ஏற்படக்கூடிய நோய் தொற்றுக்கு அலர்ஜி மற்றும் சைனஸ் போன்ற தொந்தரவுகள் கூட பங்கு வகிக்குது. இந்த நோய்களை தவிர்க்கிறதுக்கு சில எளிய வழிகளும் இருக்கு. நீங்க வெளியே போகும்போது உங்களோட காதுகள் மற்றும் தலை முழுவதையும் குல்லா அப்படி இல்லைன்னா ஸ்கார்ஃப் கொண்டு மூடிக்கோங்க. காது மாஸ்க், சுகாதாரமான பஞ்சு போன்றவற்றை பயன்படுத்தியும் குளிர்ந்த காற்று உங்களோட காதுக்குள்ள செல்லாம நீங்க தடுக்க முடியும். உணவுலையும் சில மாற்றங்களை கொண்டு நோய் தொற்றுகளை உங்களால தடுக்க முடியும். இஞ்சி, பூண்டு, துளசி, எலுமிச்சை, மஞ்சள் போன்ற மருத்துவ குணம் கொண்ட பொருட்களை உங்களோட தினசரி உணவுல நீங்க சேர்த்துக்கலாம். வெந்நீர் கொண்டு ஆவி பிடிக்கிறது மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகளை தீர்க்க உதவும். குளிச்சு முடிச்சதும் காதுகளை மென்மையான துணியால துடைக்கிறது, ஈரம் இல்லாமல் வச்சிருக்கிறதும் உங்களோட காதுகள்ல அலர்ஜி வராம தடுக்கும். அது மட்டும் இல்லாம காதுகள்ல பறவைகளோட இறகு, சாவி போன்றவற்றை வைத்து சுத்தம் செய்யறதும் ரொம்பவே ஆபத்தானது. காதுல வலி ஏற்பட்டதுன்னா சொட்டு மருந்து வாங்கி காதுகள்ல விடுறதையும் இயர்பட்ஸ் கொண்டு காதுகளை சுத்தம் செய்யறதையும் நீங்க தவிர்க்கணும். குளிர்காலங்கள்ல காதுகளை பாதுகாக்கிறது ரொம்பவே அவசியம். நான் இதுவரைக்கும் சொன்ன டிப்ஸை எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா உங்களோட காதுகள்ல நோய் தொற்றுகளை தடுக்க முடியும். அதுவும் குழந்தைகள் மற்றும் பெரியவங்க பனிக்காலத்துல அதிகமா இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளாம தடுக்கிறதுக்கும் இது வழிவகுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you.